தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் கைஸ், லாஸ்ட் வீடியோவில் நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட புட்டிங் ரெசிபியை பார்த்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டூ கே கிட்ஸோட சூப்பர் ஃபேவரட்டான milkpudding recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன் லிட்டர் மாட்டுப்பால் எடுத்திருக்கேங்க. அதை வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா பாலாடையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாலாடை ரிமூவ் பண்ணி நம்ம வந்து இதை நெய் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நெய் வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த மாதிரி பாலாடை ஃபுல்லாகவே பாலிருந்து நம்ம எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு சைனா கிராஸ் தான் எடுத்திருக்கேன். கடல் பாசின்னு கேட்டால் எல்லா கடைங்களுமே கிடைக்குங்க. இது பவுட்ரு ஃபார்ம்லேயும் கிடைக்கிது. நான் வந்து இந்த மாதிரி முழுசாக தான் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கிச்சன் சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டரில் வச்சு சும்மா ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் இம்பியூரிட்டிஸ் எதுவும் இருந்தால் வந்துருங்கிறனால. அதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா இந்த சைனா கிராஸ் ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிற அளவுக்கு, டிசால்வ் ஆகிற அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம முந்திரியும் பாதாமும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு பவுடராகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொர கொரையாக நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த சாப்பரில் நல்லா ஸ்லைசஸ் மாதிரி வந்துடும். அப்போது சாப்பிடும்போதுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றனால நான் இதில் போட்டு சாப் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபார்மில் தான் இருக்கும் இது கேஷ்யூ. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாதாமை போட்டு இந்த மாதிரியே சாப் பண்ணலாம். உங்களுக்கு கேஷ்யூ விட பாதாம் வந்து ரொம்பவே அழகான ஸ்லைசஸாக உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்கள், பாதாம் எவ்வளோ அழகாக ஸ்லைசஸாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. இதை வந்து இதில் பாதி வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாலை மறுபடியும் நம்ம சூடு பண்ணலாம். சூடு பண்ணிவிட்டு சூடான பாலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சைனா கிராஸு, அந்த லிக்விடை நான் ஆல்ரெடி ஃபில்ட்ரு பண்ணி தான் வச்சுருக்கேன். இதை அப்படியே இந்த மில்கில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ஒரு கப் அளவுக்கு போதுங்க, தாராளமாக இருக்கும். ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு கப் சுகர் வந்து ரொம்பவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ அதையுமே ஆட் பண்ணி நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம சைனா கிராஸுமே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நட்ஸையுமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறது பாதி நட்ஸ் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் இதில். இன்னும் பாதி நம்ம லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணுறதுக்காக வேணுங்க. அதனால் நான் பாதி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் இது வந்து நல்லா ரெடி ஆகட்டும். நீங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து சைனா கிராஸில் வந்து வாட்டரை மிக்ஸ் பண்ணி தானே உள்ளே போட்டிருக்கோம். ஸோ பால் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகிடும் இல்லையா, அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கிற பால் வந்து கொஞ்சம் கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்படி ஆகும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகும்போது ஒரு அஞ்சு டு ஆறு அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மெல் கொடுக்கும். அந்த பாலோட ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சாஃப்ரான் ஸ்ட்ராண்ட்ஸு, குங்குமப்பூ போட்டுக்கோங்க. இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா ஓகே ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாஃப்ரானோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ ஹெல்த்தியும் கூட, நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் வேறு எசன்ஸ் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணாமல் ஏலக்காவே போதுமான அளவு. அப்படி குங்குமப்பூ இருக்கிற பட்சத்தில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். எல்லாமே ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நான் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் மோல்டுக்கு மாற்றிடலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சின்ன பவுல்ஸ் இருந்தால் அதில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய பிளேட்டில் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. ஸோ நான் இந்த மாதிரி மூணு பவுலில் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. ஸோ இது ஆறுற வரைக்குமே வெளியவே இருக்கட்டுங்க. மேலே ஏதாச்சும் பபிள்ஸ் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பிரேக் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா கூலிங்காக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது டெசர்ட் அப்படின்றனால உங்களுக்கு இந்த மாதிரி கூலிங்காக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாலிடிஃபையாக ஆயிடுச்சு இது. அதுக்கப்புறமா நம்ம வேணும்னா மேலே வந்து இந்த மாதிரி நட்ஸை போட்டுட்டு அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணும்போது நட்ஸோட ரொம்பவே அழகாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளேட்டில் சர்வ் பண்ணணுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி நைஃபை வச்சு சைடில் கார்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக வந்து டேப் கூட பண்ண வேண்டாம், அப்படியே ஜெல்லி ஃபார்மில் சூப்பராக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஜெல்லி மாதிரி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இதை வந்து நீங்கள் கிட்ஸ்க்கு ட்ரை பண்ணி வந்து கொடுங்க. கிட்ஸ் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த டெசர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.